All board 5 6, ABSC பாருங்கள் 1 5 1 0 6 0 6 5 6 8 1 3. பாக்ஸுக்கான guessing பாருங்கள் 1 5 8 3 6 8 0 1 5 6 0 5 1 7 5 6 7 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. போர்டுக்கான guessing பாருங்கள். A board 5 8, B board 3 6, C board 5 8 நண்பா. எனக்கு அப்படி தான் நண்பா காட்டுது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா உங்கள் guessing என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிங்க நண்பா. ஆனால் நாளைக்கு ஒரு வெற்றி இருக்குது நண்பா நம்மளுக்கு. கேரளா லாட்டரிக்கான guessing பாருங்கள். Kerala lottery க்கான guessing ஆல் போர்டு 7 0, ABS BC பாருங்கள் 3 0 2 8 7 4 4 3 4 8 7 7 டபுள்ஸ் வர மாதிரி இருக்கு நண்பா. வந்தால் 7 7 வரும், அப்படி இல்லைன்னா 4 4 வரும் நண்பா. உங்கள் கணிப்பில் என்ன வருதோ அதை ப்ளே பண்ணிங்க நண்பா. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 8 3 8 6 8 6 2 2 6 5 7 1 5 2 0 8 2 4 8 நண்பா. போர்டுக்கான guessing பாருங்கள். A board 7 8, B board 6 1, C board 8 2 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. அப்படி தான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு ஆனால் நேற்று பேட்டர்ன் மாறி இருக்கு நண்பா. நேற்று ஞாயிற்றுக்கிழமை நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டதுலேருந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பேட்டர்ன் மாறும் நண்பா. அதே பேட்டர்னை வச்சு மண்டே பேட்டர்ன் வச்சு இன்றைக்கி எடுத்துருக்கேன் நண்பா. அதனால தான் நம்பர்ஸும் கம்மியாக கொடுத்துருக்கேன். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. நல்ல ஒரு guessing தான் நண்பா. guessing பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Kerala lottery மேக்ஸிமம் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஃபுல் பாக்ஸ் கூட நம்ம வெற்றி தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க. 6 மணி Dear lottery க்கான guessing பாருங்கள். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால கொஞ்சம் மெத்தடை மாற்றி போட்டுக்கணும் நண்பா. கணிப்பில் இருந்தால் இது பண்ணுங்க. சி போர்டு பார்த்தீங்கன்னா 3 1, ஆல் போர்டு 5 0, ABSC PC 5 3 8 5 5 7 1 5 6 5 2 8 1 3 7 3 2 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 7 7 8 0 3 3 0 நண்பா. பாக்ஸுக்கான guessing பார்த்தீங்கன்னா 5 2 5 5 3 8 3 1 2 3 5 2 2 2 4 4 6 0. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 6 3 7 0 6 1 5 7 3 5 0 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. 8 மணி Dear lottery க்கான guessing பாருங்கள். Board B board 8 6, all board 7 5. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். ஏபிஎஸ்சி பிசிக்கான guessing பாருங்கள். 6 7 1 7 5 7 5 2 6 0 7 0 2 1 7 1 6 5 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 5 5 7 நண்பா. 4 3 3 4. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். 7 1 5 2 8 1 7 6 9 7 4 7 2 7 2 2 4 7. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 6 0 4 4 3 1 7 5 4 8 4 6 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. நீங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிற நண்பா. நம்ம சேனல் மூலிமா தொடர்ந்து வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.